இதனாலதான் இந்த மகளிர் தினம் வந்தது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த உண்மையான விளக்கத்தை நம்ம சொல்றப்பதான் வந்து, ஆனா இந்த சமுதாயம் வந்து அதெல்லாம் மறைச்சிட்டு எதனால மகளிர் தினம் வந்ததுங்கிறதெல்லாம் மறைச்சிட்டு மகளிர் தினம் கொண்டாடுறதுக்காரிய நாள் கொண்டாடுறதுக்குரிய நாள் மட்டும் அவங்க வந்து கொண்டாடுறது வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போ womens day celebration நம்ம எதுக்காண்டி நம்ம செலிப்ரேட் பண்றோங்கிற அந்த ரீசன் நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஆனா அது தெரியாமலே நம்ம வந்து இப்போ உமன்ஸ் டேனா வந்து ஒரு செலிப்ரேஷன், ஒரு கொண்டாட்டம், எல்லாரும் கூட ஜாலியாக டின்னர் சாப்பிட்லாம், லஞ்ச் சாப்பிட்லாம், குரூப் சாரி உடுத்திக்கலாம். ஸோ எங்கே வேணா womens day அன்னைக்கு எங்கே வேணா போயிட்டு வரலாம், உமன்ஸ் சேர்ந்து போயிட்டு வரலாம். ஸோ இது மாதிரி ஒரு அவங்களுடைய செலிப்ரேஷனை மட்டும் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான கான்செப்ட் என்னன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து womens day செலிப்ரேட் பண்ணோம்னா அதோட செலிப்ரேஷன் நமக்கு வந்து முழுமையாக இதுக்காண்டி தான் செலிப்ரேட் பண்ணுறோன்னு ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணுறதுக்கும் தெரியாமல் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம். இப்போ வந்து womens day அப்படிங்கிறது ஏன் எல்லா நாளுமே பெண்களுக்கான நாட்கள் தானே, ஏன் உமன்ஸ் டேன்னு மட்டும் நம்ம அந்த ஒரு டேவை வந்து இது பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து யூஎன்ஓ தான் வந்து இந்த March eight international women's day அப்படிங்கிறத வந்து இது டிக்ளேர் பண்ணுச்சு. அந்த யூஎன்ஓ வந்து டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து யூஎஸ் வந்து அதை வந்து உண்மையான womens day அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஓட்டிங் ரைட் கிடைச்ச டேவை வந்து உமன்ஸ் டேவாக வந்து டிக்ளேர் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா வந்து இங்கிலாந்துல வந்து என்னன்னா அவங்களுக்கு கீழே தான் வந்து பிரெஞ்சு கவர்மெண்ட் இருந்தது. அப்போ வந்து பிரெஞ்சு பீப்புள் வந்து பிரெஞ்சு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஒன்று வந்து அந்த டைம், அதாவது எயிட்டீன் தேர்ட்டியில வந்து பிரெஞ்சு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரெவல்யூஷனரி டைம், இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் டைம்ல வந்து வீட்டில் உள்ள எல்லா பெண்களும், பிரெஞ்சு பெண்கள் எல்லாருமே தன்னுடைய பொருளாதார நிமித்தமாக வந்து எல்லாருமே வந்து வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த காலத்துல வந்து பிரெஞ்சு லேடிஸ் எல்லாருமே வந்து பெரிய பெரிய பாவாடைகள், பெரிய பெரிய கவுன் தான் போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து அவங்க வேலைக்கு போறப்ப அது வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுனால அவங்க என்ன பண்ணாங்க, கம்ஃபர்டபுளாக ஒரு ட்ரெஸ் கோடு வேணுங்கிறதுக்காண்டி ஆண்கள் மாதிரியே தாம் ட்ரெஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதாவது இனிமேல் வேலைக்கு வரும் பெண்கள் வந்து அந்த பாவாடை அணிய வேண்டிய தேவையில்லை, ஆண்கள் மாதிரியே பெண்களும் வந்து உடை அணியலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டு கொண்டு வந்ததுனால அந்த டே வந்து அவங்க வந்து அந்த தீர்மானம் போட்ட நாட்டை வந்து உமன்ஸ் டேவா, அதாவது உமன்ஸ் டேன்னு அப்போ எஸ்டாப்ளிஷ் ஆகலை, அந்த ஒரு டேவை வந்து அவங்க வந்து ஞாபகத்துல வச்சிருந்தாங்க. அதே இது வந்து இங்கிலாந்து கவர்மெண்ட் வந்து ஸோ பிரெஞ்சு பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி, அதாவது பிரெஞ்சு பெண்கள் அதுக்காண்டி மட்டும் தீர்மானம் போடலாம் அவங்களுடைய மாநாட்டுல, வேலையில வந்து எல்லாரும் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், வேலை வேலைக்கு போற எல்லா பெண்களுக்கும் ஆண்களுக்கு ஈக்குவலான வந்து சேலரி கொடுக்கணும், அந்த ஒரு தீர்மானமும் அந்த இதுல நிறைவேற்றினாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட்ல வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா டிக்ளேர் பண்ணணும், அதே மாதிரி பெண்களுக்கு வந்து ஓட்டுரிமை வேணும், ஆண்களுக்கு நிகரான ஓட்டுரிமை வேணும்னு சொல்லி இந்த தீர்மானங்கள்லாம் வந்து பிரெஞ்சு தான் ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து முன்னோடியே.
உலக பெண்கள் தினம் எதனால கொண்டாடப்படும்னா அதுக்கு முன்னோடின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பிரெஞ்சு பெண்கள் மட்டும்தான் இதுக்கு முன்னோடி. அதுக்கப்புறம் தான் இங்கிலாந்து பெண்கள் வந்து அதே இதை ஃபாலோ பண்ணி இவங்களும் தீர்மானங்கள் போடுறாங்க. மாநாட்டு பெண்கள் மாநாட்டில் இந்த மாதிரி தீர்மானங்கள் போட்டு அது கவர்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்றாங்க. இந்த மாதிரிலாம் எங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கொடுக்கணும், அதே மாதிரி வேலை வேலை பார்க்கும் பெண்களுக்கு வந்து சம்பளத்துல வந்து ஆண்களுக்கு நிகரான சம்பளம் கொடுக்கணும், அதே மாதிரி ஓட்டிங் ரைட்டு இதுவும் அவங்களுக்கு கேட்குறாங்க. ஸோ அது எல்லாமே வந்து அந்த எயிட்டீன் சென்ச்சுரி பதினெட்டாம் நூற்றாண்டுல தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் யூஎஸ் பீப்புள் வந்து நைன்டீன் சென்ச்சுரியில தான் வந்து அவங்களும் வந்து இதே மாதிரி இங்கிலாந்துலேயும் ஃப்ரெஞ்சுலேயும் போட்டாங்க, இங்கிலாந்துலேயும் போட்டாங்க. ஸோ பெண்களுக்கு வந்து அமெரிக்க பெண்களும் வந்து அவங்களும் வந்து நாட்டோட வளர்ச்சியில பங்கு பெறணும் அப்படிங்கும்போது இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அங்கேயும் ஏற்படுது. அப்படி ஏற்பட்ட காலகட்டத்துல தான் அவங்களும் அதே மாதிரி ஓட்டுரிமையும் கேட்குறாங்க, தென் வந்து இதுவும் சம்பளமும் கேட்குறாங்க, ஈக்குவலான சம்பளம், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக டெவலப் ஆகி அதுக்கப்புறம் தான் அவங்க ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல தான் வந்து ஒரு டேவை வந்து யூஎஸ்ல போட்ட அந்த டேவை தீர்மானம் போட்ட அந்த டேவை ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காண்டி யூஎன்ஓ வந்து அங்கீகரிக்குது. இந்த டேவை வந்து உமன்ஸ் டேவாக வச்சுக்கலாம், இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டேவாக வச்சுக்கலாம். அப்புறம் செவன்டி செவன்லேருந்து தான் அமல்படுத்தினாங்க. ஆனால் இந்தியாவுக்குன்னு வர்றப்ப வந்து இந்தியாவுக்குன்னு பெண்களுக்கு ஓட்டிங் ரைட்டுன்னு எப்போ வந்ததுன்னா நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல தான் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்திய பெண்களும் வந்து உமன்ஸ் டேனா என்னன்னு சொல்லப்போனால் வந்து நைன்டீன் எயிட்டிக்கு அப்புறம் தான் வந்து உமன்ஸ் டேனா என்னன்னு அவங்களுக்கு தெரிய வந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெண்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குன்னு இந்திய பெண்களுக்கு தெரியாது. மற்ற நாட்டு பெண்கள் எல்லாருமே வளர்ந்து இருநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் இந்திய பெண்களுக்கு அவங்களுக்கான உரிமைகள் என்னென்ன இருக்குன்னே அவங்களா தெரிவு செய்துதான் வந்து ஒவ்வொரு உரிமையா வந்து அவங்க கேட்டுட்டு வராங்க. இப்ப வரைக்குமே வந்து எத்தனையோ மாநாடுகள் நடந்தாலுமே வந்து பெண்களுக்கு வந்து இன்னமும் வந்து அந்த தன்னுடைய உரிமைகள் என்ன, தனக்கான எதிராக இழைக்கப்படும் குற்றங்கள் என்னன்னு கூட பெண்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. அதுவும் சில பெண்கள்லாம் வந்து அவங்க என்ன மாதிரி சூழ்நிலை இருக்கிறாங்க அங்க இருக்கிறாங்கங்கிறது கூட அவங்களுக்கு வந்து தன்னோட தனக்கு எதிராக கொடுமைகள் நடந்துட்டு இருக்குதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாத அறியாமையில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. முதலில் வந்து இண்டிபெண்டா அவங்க தொழில் தொழில் செய்வதிலோ இல்லாட்டி வேலை வாய்ப்புலையோ வந்து அவங்க இண்டிபெண்டா என்னைக்கு ஆகுறாங்களோ அப்ப அந்த சுதந்திரம், அவங்க வருமானம் அவங்க யாரையும் டிபெண்ட் பண்ணாம இருக்கிறாங்களோ அதுதான் வந்து உண்மையான சுதந்திரம். ஆனா மகளிர் தினத்தை வந்து நம்ம வந்து உம் அதாவது அந்த சுதந்திரம் இல்லாத பெண்களும் கொண்டாடிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ சுதந்திரமான பெண்கள் தான் மகளிர் தினம் கொண்டாடக்கூடிய தகுதியானவங்கன்னு நம்ம கொண்டு வரலாம். அப்ப ஆனா வந்து அந்த சுதந்திரம் கிடைக்காத பெண்களுக்கும் அவேர்னஸ் கொண்டு வர்றதுக்காண்டி கூட இந்த மகளிர் தினம் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். மகளிர் தினத்தை வந்து இதுக்கு இதனாலதான் இந்த மகளிர் தினம் வந்தது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த உண்மையான விளக்கத்தை நம்ம சொல்றப்பதான் வந்து ஸோ ஒரு மகளிர் தினம் கொண்டாடணும்னா நமக்கு சுதந்திரமான பெண்ணாதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சுதந்திரம் கிடைக்கிறதுக்கான ஒரு ஒரு நாள், அதை கூட வந்து அதை முன்னோட முன்னோட்டமா அதை கொண்டாடலாம். கொண்டாடுற மூலமா மட்டும்தான் வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வரும். ஆனா இந்த சமுதாயம் வந்து அதெல்லாம் மறைச்சிட்டு, எதனால மகளிர் தினம் வந்ததுங்கிறதெல்லாம் மறைச்சிட்டு மகளிர் தினம் கொண்டாடுறதுக்காரிய நாள், கொண்டாடுறதுக்குரிய நாள் மட்டும் அவங்க வந்து கொண்டாடுறது வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ இப்போ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதை வந்து அந்த குற்றத்துல இருந்து தன்னை பாதுகாத்துக்க முடியும், அந்த குற்றத்தில் இழைக்காம வெளிவரவும் முடியும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இருந்தால் அதுக்கான தடுக்கிறதுக்கான சட்டங்கள் என்ன இருக்கும், அதையும் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம்.